ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையில் ஒரு கிலோ முருங்கைக்காய் விலை 100 ரூபாயை தாண்டியுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை நடைபெறுகிறது. இந்நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு 30 முதல் 40 ரூபாய் வரை விற்பனையான ஒரு கிலோ முருங்கைக்காய் சில்லறை விற்பனையில் இன்று 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. உடன்குடி மற்றும் குஜராத் மாநிலம் பரோடாவில் இருந்து முருங்கைக்காய் வரத்து இல்லாததே விலை உயர்வுக்கு காரணம் என வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விலை உயர்வு இன்னும் 15 நாட்களுக்கு தொடரும் என வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஒரு கிலோ தக்காளி விலை 100 ரூபாயை கடந்துள்ளது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மழை மற்றும் விளைச்சல் குறைவு காரணமாக சந்தைகளுக்கு வரத்து குறைந்ததே விலை உயர்வுக்கு காரணமாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு தக்காளி விலை கிலோ 200 ரூபாயை கடந்ததால் ஆந்திரா, தெலுங்கானாவில் விவசாயிகள் பலர் லட்சாதிபதிகளாக மாறிய நிலையில் தற்போதும் அதேபோல் விலை உயரும் என்ற நம்பிக்கையில் விவசாயிகளும் வணிகர்களும் தக்காளி சாகுபடி மற்றும் விற்பனையில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர்.